நம பார்வதி உதயரகர மகாதேவா. பதினெட்டு சித்தர்கள் போற்றி போற்றி. ஆம் கஞ்சமலை மகான் காலங்கிநாத சித்தர் போற்றி போற்றி. கரடி சித்தர் போற்றி போற்றி. சடையாண்டி சித்தர் போற்றி போற்றி. இந்த சடையாண்டி ஊத்து அப்படிங்கிறது இந்த இப்போ இப்போ பார்க்கக்கூடியது தான் சடையாண்டி ஊத்து. இதனுடைய மிக சிறப்பான ஒன்று என்னென்னா, பசுவின் மடி மாதிரியே இருக்கும். இந்த இந்த பாருங்கள், அந்த இடத்துலேருந்து இந்த பாகம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பசி பசுவின் மடி மாதிரி இருக்கும். அது அங்கே இருக்கும். அது பசுவின் மடி போல இருக்கும். இந்த தண்ணி அழுங்காது, ஒன்றும் ஆகாது. இந்த நீர் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வருது மலையிலன்ட்டு இன்னி வரைக்கும் தெரியாது. ஆனால் வந்துக்கிட்டே இருக்கும். எந்த மழை வெயில் கோடை ரொம்ப வறண்டு போன காலங்களையும் இந்த நீர் வற்றாது. சடையாண்டி சித்தருடைய அருளால். இந்த சடையாண்டி சித்தரனுடைய நீர் சுழற்சி முறையில் இன்னைக்கு இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறதா ஐதீகம். அதுதான் காரணம். அது பார்த்தீங்கன்னா அங்கே லிங்க வடிவில் அங்கே அவருடைய அந்த ஜீவாத்மா இருக்கிறதா அதனுடைய ஐதீகம். அதனால தான் சடையாண்டி சித்தர் வந்து இங்கே ஜீவன் முக்தி அடைஞ்சு நீரோற்ற தண்ணீரோட கலந்து மக்களுக்கு நல்ல வழிகாட்டுதலையும் நல்ல ஆரோக்கியத்தையும் அனுகிரகத்தையும் கொடுத்துட்டுருக்காரு. அதுக்கு பேர், அதனால தான் இதுக்கு பேர் சடையாண்டி ஊத்து. இது எந்த பக்கம் அமைஞ்சிருக்கு? கஞ்சமலையினுடைய கஞ்சமலை சித்தருடைய அப்படியே நேர் எதிரில் இந்தாண்ட தெற்கு பாகத்தில், கஞ்சமலையினுடைய தெற்கு பாகத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த தெற்கு பாகத்தில் கஞ்சமலை சித்தர் யாரு? நிறைய பேருக்கு இன்னும் சேலத்தில் இருக்கிறவர்களுக்கே தெரியறதில்ல. இப்போ எப்படி ராமானுஜர் ஸ்ரீரங்கத்தில் பூத உடலோட ஐக்கியமாகி இன்னைக்கும் வந்து ராமானுஜரை வந்து அந்த பூத உடலோட ஐதி ஐக்கியமானதை எப்படி வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்களோ அது மாதிரி காலங்கிநாதர், போகர் அவர்கள்லாம் காயகல்ப மூலிகையையும் சாகாவரம் கொடுக்கக்கூடிய பல மூலிகைகள்ல இந்த மலையில் இருக்கு. அந்த மூலிகைகளை எல்லாம் தேடி வரும் காலத்தில் இங்கிருந்து தேடி அதை எடுக்கும்போது எடுத்த அந்த ஜீவ ஜீவனுடைய அந்த காயகல்ப அழிவில்லாத நீண்ட ஆயுளை தரக்கூடிய நல்ல பல ஆண்டுகள் உயிரோடு வாழக்கூடிய அந்த காயகல்ப சஞ்சீவினி எல்லாம் எடுத்தாங்க. எடுத்து அதற்கப்புறம் இங்கு சிறு வயதாக அவர் மாறி இளம் சித்தராக மாறினார். வயதான முதியோகராக இருந்தவர் அந்த காயகல்பத்தெல்லாம் சாப்பிட்டு இளம் சித்தனாக மாறினார். அந்த இளம் சித்தராக மாறினதுனால தான் அதுக்கு பேர் என்ன? இளம் சித்தர் கோயில். அவர் அங்கே இருக்கார், உரைகின்ற இடம் அப்படிங்கிறனால தான் சித்தர் கோயில்னு பேர்.
அந்த இளம் சித்தர் ஏன் இப்படி ஆகி அங்கே கோயிலாக இருந்தாருன்னா, இந்த மலைகளில் அவர் வந்து அப்போ இப்போல்லாம் இருக்கிற மாதிரி வீடுகள்லாம் கிடையாது. இது ஒரு பரந்த வனம். இந்த வனத்துக்குள்ளார அவர் இங்கே உட்காந்து தியானம் பண்ணி தவம் பண்ணி ம ப பல சித்தர்களை வர வச்சு அவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு தியான நிலையெல்லாம் சொல்லி கொடுத்து இங்கே இருக்கிற மூலிகையெல்லாம் காட்டி பல சுண்ணங்கள், பல காயகல்பங்கள், பல நவபாசானங்கள்லாம் உருவாக்குறதுக்கு இங்கெல்லாம் நடக்கும். அமாவாசை கோயில்னு பேர் இதுக்கு. அமாவாசையில் சித்தர்கள்லாம் ஒன்று கூடக்கூடிய இடம் இது. அவ்வளோ புராதனமான இடம். இரும்பு தாதுகள் நிறைந்த மலை இது. கஞ்சம் என்றால் இரும்புன்னு ஒரு பொருள் உண்டு, கஞ்சம் என்றால் தங்கம்னு ஒரு பொருள் உண்டு. அது ரெண்டும் இங்கே நிறைஞ்சிருக்கிற மலை இது. அதனால தான் ஸ்டீல் பிளான்ட் வந்தது இங்கே. ஸ்டீல் பிளான்ட் வர காரணம் எதுன்னா இந்த இந்த கஞ்சமலை. ஏன்னா இரும்பு அதிகமாக இருந்ததுனால தான் அந்த ப்ரா அந்த பெரிய ப்ராஜெக்ட் இந்திரா காந்தி பீரியடில் வந்தது இங்கே. பல காரணங்கள் சித்தர்களுடைய அனுகிரகத்தினால அதை தொட முடியாதனால அது நின்று போய் வெளியில இருந்து கனிமங்கள் கொண்டு வந்து இன்றைக்கும் அது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. இது என்னன்னா, சித்தர்கள் அப்படி இருக்கும்போது இளம் சித்தரா மாறி இருக்கும்போது வரக்கூடிய ஆடு மாடு மேய்க்கிறவங்களாம் வந்து இங்கே மேய்ப்பாங்க. அப்படி மேய்க்கும் போது அவங்க கூட சித்தர் விளையாடுவார். விளையாடி ஒரு ஒரு முறை விளையாடிட்டு இருக்கும்போது இந்த பால் குடிச்சிருவார். விளையாண்டு பால் குடிச்சிருவார். ஏதாவது ஒரு மாட்டு பால், பசு மாட்டு பால் குடிச்சிருவார். அப்படி இருக்கும்போது அந்த மாட்டுக்கு உரிமையாளர் ஒருத்தர் வந்து ஒரு அந்த பையன் ரெகுலராக வந்துக்கிட்டு இருந்தான். வந்துக்கிட்டு இருக்கும்போது யாராவது இப்படி பால் எப்படி குறையுது, நீங்கள் வித்தறியான்னு கேட்கும்போது தான் இந்த மாதிரி ஒருத்தர் அங்கே பையன், சின்ன பையன் ரொம்ப அழகாக இருக்கான், தெய்வீகமாக இருக்கான், அவனை பார்த்தா எங்களால் ஜெபிக்க முடியறதில்ல, அவன் பா எங்ககிட்ட கே விளையாடுறான், விளையாண்டு பாலை குடிச்சிட்றான் அப்படின்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டேன்றான். அப்புறம் தான் அவன் அந்த மாட்டுக்காரனே வரும்போது வந்து பார்த்தா இப்படி குடிச்சிட்ருக்காரு. அப்போ தான் இந்த இந்த புதர் மாதிரி இருக்கிற அந்த செடிகள்லாம் இருக்கும் இங்கே. அதில் ஒரு கொடி வரும், சரட்டை கொடி. அந்த கொடியை எடுத்து அவர் அடிக்கிறார். அப்படி அடித்த போது இப்போது அந்த அந்த செடியினுடைய அடிப்பாகத்திலேயே உட்காந்து தன் உடம்பை இறுக்கி உக்காந்தவர் தான் சித்தர் காலங்கிநாத சித்தர். இப்போ இருக்கிற கருவறையில் அவர் தான் உட்காந்துட்டு இருக்கார். அதனால் அந்த பூத உடலோடு இறுக்கி உக்காந்துக்கிட்டாரு. இதுக்கு காரணமாக இருந்த இந்த இளம் பிள்ளையை வதம் செய்த ஊர் என்னது? இளம் பிள்ளையை வதம் செய்த ஊர். அதுதான் இன்றைக்கு மருவி இளம்பிள்ளைன்னு பேர் ஆணுச்சு. அந்த ஊருக்கு பேர் காரணம் என்னன்னா இதுதான், இளம்பிள்ளையை வதம் செய்த ஊர். இன்னமும் இந்த வழிபாடு வந்து ஐயாவுக்கு பூ திருவிழா நடக்கும்போது அவங்களுடைய வம்சாவளியினர் சரட்டையால் அடிச்சுக்கிட்டு அவங்க ஒரு வழிபாடு பண்ணி அவங்க இன்னமும் பிராயச்சித்தம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு புராதனமான ஒரு நிகழ்வு. அதே மாதிரி ஔவையாருக்கு அதிகமாக நெல்லிக்கனி கொடுத்தது இந்த மலை தான். கருநெல்லிக்கனி விளைந்த மலை இதுதான். இன்னும் அதுவே நிறைய பேருக்கு தெரியாது.
அதனால தான் கரபுரநாதர் கோயில்னு அங்கே இருக்கும். எங்கே அதிகமாக உத்தம சோழபுரத்தில் இருக்கும். அந்த இடத்துல ஔவையாருக்கு எங்கேயுமே சிலை கிடையாது, அங்கே இருக்கும். அதனால தான் அதியமான் வந்து கருநெல்லியை வாங்கி அந்த உண்டு தமிழை வளர்க்கறதுக்காக கொடுத்ததன் காரணத்தினால் இங்கே கருநெல்லி விளைந்த இடம் அதிகமான ஔவையாருக்கு அருள்பாலித்து அவர் தமிழை வளர்க்கறதுக்கு பண்ணதுனால தான் கரபுரநாதர் கோயிலில் அங்கே இருக்குது. இதனுடைய இது இந்த அதே மாதிரி கரபுரநாதர் கோயில்னு ஏன் இருக்குது அதுக்கு இந்த மலையை ஒட்டி அப்படின்னா, கரடி உருவில் வந்து புறம் சொன்னவனை காட்டி கொடுத்த நாதர்னு பேர் அவருக்கு. அது ஒரு கதை இருக்குது, அதை நிறைய சொல்லிட்டு இருக்க முடியாது இல்லையா? அதனால் அது அதுவும் இதனுடைய ஒட்டிய வரலாறு தான். கரடி உருவு எடுத்து புறம் சொன்னவனை காட்டி கொடுத்த நாதர் அப்படிங்கிறதுனால தான் கரபுரநாதர்னு பேர் அவர். அது அந்த நிலையில் இருக்கும்போது இந்த சடையாண்டி அப்படின்றவர் இவர் இந்த சித்தர்கள் மேலாம் ஆவல் கொண்டு அவருடைய தியான நிலையை அடைந்து இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகான்களில் இந்த சடையாண்டி சித்தரும் ஒருவர். இங்கே வரக்கூடிய எத்தனை விதமான உள்ளங்கள் ஏறு வந்தாலும் இந்த தீர்த்தத்தை அள்ளி பருகினால் என்ன வேண்டி அள்ளி பருகிறீங்களோ அது சாட்சாத்தா நம்பிக்கையோடு குடித்தா அது தீரும். எவ்வேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் ஒரு மண்டல காலம் இந்த தீர்த்தத்தை எதுவும் காலை நேரத்தில் அருந்தினால் அது நிவர்த்தி ஆயிரும். இன்னைக்கு வரைக்கும் நடக்குது. அதெல்லாம் அந்த அளவுக்கு நம்பிக்கை மக்களுக்கு இல்லை, அதனோட புனிதம் தெரியல நம்ம மக்களுக்கு. அவ்வளோ காந்த தீர்த்த வலிமை கொண்ட அவருடைய ஜீவ ஆத்மாவுடைய உயிரோடு கலந்து வரக்கூடிய தீர்த்தம் இது. அதனால ரொம்ப அவ்வளோ புகழ்பெற்ற ஸ்தலம் குருநாதர். இன்னைக்கு நம்ம நிறைய பேருக்கு சமாதி ஜீவ சமாதிங்கிறதுக்கு விதியா வித்தியாசம் தெரியாது. நம்ம ஊர்லேயே தமிழகத்திலேயே மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்னன்னா, ஜீவசமாதி ஆனவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வசிக்கிறோம். ஏன்னா இங்கே இருக்கிற சடையாண்டி சித்தர் ஜீவசமாதி ஆனவர், அதே மாதிரி சித்தர் கஞ்சமலை சித்தர் ஜீவசமாதி, அவர் பூத உடலோடு ஐக்கியமானவர். அதே மாதிரி அப்பா பீதி சாமி தேவர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாயம்மா கோரிமேட்டில் அந்த அம்மா பூத உடலோடு ஐக்கியமான அம்மா. கரடி சித்தர் அவர் பூத உடலோடு இங்கே ஜீவசமாதி இருக்குது. இந்த அஞ்சு ஜீவசமாதி ஒரே இங்கே சேலத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய புண்ணிய பூமி. குருவருள் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக வந்து இந்த இடத்த நீங்கள் போய் நின்னீங்கன்னா ஊர் ஊராலாம் போக தேவையில்லை. அதாவது மற்ற இடங்கள் போவேணான்னு சொல்லலை, இருக்கிறத தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய சொந்த வீட்டினுடைய நிலை தெரிஞ்சுக்கணும். இங்கே வாழ்கிற மக்கள் அதுக்காக சொல்கிறேன். சேலம் சொந்த வீடு, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களை தெரிஞ்சுக்கோங்க, அப்புறம் வெளியில் தெரியல. அதனால் அவ்வளோ பெரிய மகான்கள் இருந்து நமக்கு அருள் வாழ்ச்சிட்டு இருக்காங்க. அந்த அருளை நல்ல முறையில் எல்லா ஆன்மாவோடையும் உணர்ந்து அங்கே போய் தியானம் பண்ணி நல்ல ஒரு குரு அருளை வாங்கிட்டு நல்ல பேரானந்த வாழ்க்கை வாழணும்னு எல்லாரையும் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி சித்தர் கோயிலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தீர்த்தமும் எல்லா சகல நோய்களும் தீர்க்கக்கூடிய தீர்த்தம்.